இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என மூன்று நாடாளுமன்ற தேர்தல்களில் தமிழக கட்சிகளின் கூட்டணியும் வாங்கிய ஓட்டுகளும் கட்சிகளின் ஏற்ற இறக்கங்கள் என முழுமையாக மூன்று தேர்தல்களையும் ஆய்வு செய்த ஆய்வுக் கட்டுரையின் வீடியோ பதிவு முழுமையாக பார்க்கவும். இரண்டாயிரத்தி பதினாலில் கூட்டணி கட்சிகள் அதிமுக தனியாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிட்டது. திமுக முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு தொகுதியிலும், மனிதநேய மக்கள் கட்சி ஒரு தொகுதியிலும், புதிய தமிழகம் ஒரு தொகுதியிலும் திமுக கூட்டணியில் போட்டியிட்டன. பாஜக ஆறு தொகுதியிலும், பாமக எட்டு தொகுதியிலும், தேமுதிக பதினான்கு தொகுதியிலும், மதிமுக ஏழு தொகுதியிலும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு தொகுதியிலும், புதிய நீதி கட்சி ஒரு தொகுதியிலும், ஐஜேகே ஒரு தொகுதியிலும் தேமுதிக தலைமையிலான கூட்டணியில் போட்டியிட்டன. காங்கிரஸ் தனியாக நாற்பது தொகுதியிலும் போட்டியிட்டது. இரண்டு கம்யூனிஸ்டுகளும் கூட்டணி அமைத்து சிபிஎம் ஒன்பது தொகுதிகளிலும் சிபிஐ எட்டு தொகுதிகளிலும் போட்டியிட்டன. ஐந்து முனை போட்டியால் தனித்து நின்ற போதும் அதிமுகவே முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் வெற்றி பெற்று தமிழகத்தில் அதிகமான வாக்கு வங்கியுள்ள தனிப்பெரும் கட்சி என நிரூபித்தது. பாஜக, பாமக தலா ஒரு இடத்தில் வெற்றி பெற்றன. திமுக கூட்டணி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தன. ஓட்டு சதவிகிதம் அதிமுக தனித்து ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்து எழுபத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று நாற்பத்து நான்கு புள்ளி ஒன்பது இரண்டு சதவிகிதத்துடன் முதன்மையாகவும், திமுக கூட்டணி ஒரு கோடியே எட்டு லட்சத்து எண்பத்து இரண்டாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று வாக்குகள் பெற்று இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவிகிதத்துடன் இரண்டாம் இடத்திலும், பாஜக தேமுதிக கூட்டணி எழுபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவிகிதத்துடன் மூன்றாவதாகவும், காங்கிரஸ் முப்பத்து ஒன்பது தொகுதியிலும் தனித்து நின்று பதினேழு லட்சத்து ஐம்பதனாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வாக்குகள் பெற்று நான்கு புள்ளி மூன்று ஏழு சதவிகிதத்துடன் நான்காவதாகவும், இரண்டு கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து நான்கு லட்சத்து நாற்பதனாயிரத்து ஐநூறு வாக்குகளும் பெற்றன. இந்த தேர்தலில்தான் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் கூட்டணியின்றி தனித்து நின்று தங்களின் பலத்தை அறிந்தன. அடுத்து நடைபெற்ற இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக உடைந்து அமமுக தனியாக களம் கண்டது. மக்கள் நீதி மய்யம் உருவாகி தனியாக போட்டியிட்டது. நாம் தமிழரும் நாற்பது தொகுதியிலும் தனியாக போட்டியிட்டது. புதிய கூட்டணிகளும் அமைந்தன. அதிமுக தலைமையிலான அணியில் அதிமுக இருபது இடத்திலும், பாஜக ஐந்து இடத்திலும், பாமக ஏழு இடத்திலும், தேமுதிக நான்கு இடங்களிலும், புதிய தமிழகம் ஒரு இடத்திலும், புதிய நீதி கட்சி ஒரு இடத்திலும், தமாக ஒரு இடத்திலும் போட்டியிட்டன. திமுக தலைமையில் திமுக இருபது இடங்களிலும், காங்கிரஸ் ஒன்பது இடங்களிலும், இரண்டு கம்யூனிஸ்டுகள் சிபிஐ இரண்டு இடங்களிலும், சிபிஎம் இரண்டு இடங்களிலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு இடங்களிலும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு இடத்திலும், மதிமுக ஒரு இடத்திலும், ஐஜேகே ஒரு இடத்திலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு இடத்திலும் திமுக தலைமையிலான அணியில் போட்டியிட்டன. அமமுக முப்பத்தி எட்டு இடங்களிலும், மக்கள் நீதி மய்யம் முப்பத்தி ஆறு இடங்களிலும், நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஒன்பது இடங்கள் என தனித்தனியாக போட்டியிட்டன. ஐந்து முனை போட்டியில் திமுக இருபத்தி நான்கு இடத்திலும், காங்கிரஸ் ஒன்பதிலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிலும், இரண்டு கம்யூனிஸ்டுகள் தலா இரண்டு தொகுதியிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு தொகுதியிலும் என திமுக கூட்டணி முப்பத்து எட்டு இடத்திலும், அதிமுக தேனி தொகுதியில் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றது. கட்சிகள் பெற்ற ஓட்டு விபரம். திமுக கூட்டணி இரண்டு கோடியே பதினேழு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டுகள் பெற்று ஐம்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது சதவிகிதத்துடன் முதல் இடத்திலும், அதிமுக பாஜக கூட்டணி ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஆறு ஓட்டுக்கள் பெற்று முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதத்துடன் இரண்டாவது இடத்திலும், அமமுக தனித்து நின்று இருபத்தி ஓரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று பத்து வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்திலும், நாம் தமிழர் கட்சி பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதனாயிரத்து எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதத்துடன் நான்காவது இடத்திலும், மக்கள் நீதி மய்யம் பதினாறு லட்சம் வாக்குகள் பெற்று மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவிகிதத்துடன் ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு தேர்தல்களிலும் கட்சிகளை ஒப்பிட்டு பார்த்தால் அதிமுக தனியாக நின்று இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வாங்கிய ஓட்டுக்களை இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கூட்டணி அமைத்தும் பெறவில்லை.